சொர்ண தேகம் அப்படிங்கிற உடம்பு என்ன தேகமாக மாறும்? சொர்ண தேகம்னா பொன்னுடம்பாக மாறும்.
சொர்ணதேகம்.
ஒளிர் ஒளிர்ந்தால் என்ன ஆகும் சார்? பொன் மாதிரி ஒளிர்ந்ததுன்னா நம்மள மாதிரி மூணு வேளை பசி எடுக்குமா? இடையில வடையும் டீயும் சாப்பிடணுமா? அது ஞானமயமா இருக்குங்க. அங்க பசியில காமமும் வராது, பசியும் வராது. அப்ப இது துரியம். துரியத்துக்கு உயிர் போனாலேயே உலக ரீதியான பல காரியங்கள் நடக்காது, தேவையில்லை. இவன் துரியத்துக்கு போயிட்டான், துரியாயத்துக்கு போயிட்டான்னு சொன்னா மூணு வேளை தின்னுட்டு உட்காந்துருக்கான். எப்படி சார் நம்புறது? வெறும் வார்த்தையில வைத்துக்கிட்ட நம்பக்கூடாது. இங்க சைவத்திற்கு இந்த அனுபவத்தெல்லாம் மாணிக்கவாசகர்னு சொல்றாரு.
எனக்கு தெரியாது, அப்படியே பிடிச்சிங்க.
இதுக்காக தான் மாணிக்கவாசகர் விட்டு வச்சாங்க. இதெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் எழுதுறாரு. இங்க வந்துட்டா உடம்பு பொன்மயமாக மாறும். இதை கடந்து இதை கடந்து மேலே ஏறிச்சுன்னா உடம்பு என்னவாக மாறும் என்றால் அவர் சொல்றாரு, ஓங்கார உடம்பாக மாறிவிடும், பிரணவ தேகமாக மாறிவிடும். அதையும் தாண்டி மீதானத்துக்கு உயிர் போயிடுச்சுன்னா என்னவாக மாறும்? ஞான தேகம், ஞான உடம்பு.
ஞான ஒளி
இதெல்லாம் தன்னால ஏற்படும். இதெல்லாம் எப்ப சார் ஏற்படும்? எந்த பயிற்சியும் பண்ணி இதெல்லாம் ஏற்படும். இவர் சொல்லுகிறார், பணிவார் பணிவார் பிணி தீர்த்தருளி. பெருமானை பணியணும். பணியன்னா உள்ள போய் நமஸ்காரம் பண்றதுன்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வெளியில உள்ள குறியீடு.
சரணாகதி.
ஆன்மா என்ன பண்ணும்னா அவனை சாரணும்.
பிடிச்சுக்கோங்க, இதே பிடிச்சுக்கோங்க.
அவனை சார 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 என்ன ஆகுன்னு கேட்டா, பெருமானுக்கு இப்போ ஒவ்வொரு வேலையும் வழிபாடு பூஜை பண்றாங்க, நெய்வேத்தியம் எல்லாம் கொண்டு வைக்கிறாங்க, அவன் சாப்பிடறான். அப்போ ஞான நிலையில இருந்து பசி வர்றதுங்க. தாயுமானவர் ஒருத்தர் இருந்தாரு திருச்சி மலை மீது. எப்பொழுது பார்த்தாலும் ஞான யோகத்துலதான் இருப்பார். ஒரு மரத்தடியில உட்காந்துருப்பார். எப்போதாவது அவருடைய கண்ணை திறப்பார், உலகத்தை பார்ப்பார். அப்போதான் கொஞ்சம் பசி வரும். பசி வந்தா என்ன பண்றது? சோறா இருக்கும். வெளியே பாரு, பெருமான் என்ன பண்ணுவான்? அவன் ஒரு வேலை பண்ணுவான். இவருக்கு பசி வரும் தெரிஞ்சானா அவன் என்ன வேணுமோ அதை கொண்டாந்து கட்டி கொண்டாந்து வச்சுட்டு உட்காந்துருப்பான் கை கட்டி. அது அவனுடைய வேலை. சில நேரம் அதையும் செய்ய மாட்டான். அப்ப என்ன பண்ணுவாருன்னா தாய்மாடி பார்ப்பாரு, இந்த மாதிரி சருகு கிடக்கும் மரத்தடி, சருகு இலை காஞ்சி கிடக்கும், ரெண்டு சருகு எடுத்து வாங்கிடுவான், அது போதும். ஞான நிலையில இருக்கிறது அதுதான் உணவு. நம்ம மாதிரி மூணு வேளை சாப்பிடுறது இல்லை, இடையில ரெண்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுறது.
அதெல்லாம் மாறும், உடம்பு மாறும். அது மாற வேண்டும் என்றால் அப்பதான் பிறவி தீரும். அது தீர வேண்டும் என்றால் ஒரே வழி பெருமானை பணியணும். இப்ப பணிதல் என்பது என்ன என்றால் உடம்பினால் நெடுஞ்சான் கடையாக வீழ்தல் என்று அர்த்தம் பண்ணக்கூடாது. பணிதல் என்ற சொல்லுக்கு அவனை சார்ந்து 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 அவனுடைய குணங்களை நாம் பெற்றுவிடணும். அவனுக்கு என்ன சார் குணம்?
எண் குணம்.
என் குணம் என்னென்ன? இல்ல எல்லாம் நெஞ்சில இருக்குதுங்க, வெளியில தான் வர மாட்டேன்.
எல்லையில்லாத பேரானந்தம் உடையவன்.
அவன் அவன்
எட்டு தான்,
ஏழு எட்டு
எட்டு எட்டு
எட்டு குணம் தான். எண் குணத்தான்.
எட்டு எண் குணங்கள்.
தூய எழுதி கொள்ளுங்க, தூய உடம்பு. அவனுடைய உடம்பு தூய உடம்பு. எனவேதான் அவனுக்கு கொரோனா எல்லாம் வருது. ரெண்டாவது, இயல்பாகவே பாசமின்மை. அவனுக்கு ஆணவ பற்று கிடையாது. நமக்கு நிறைய உண்டு. இயல்பாகவே பாசமின்மை. மூன்றாவது, இயற்கை அறிவு. அவன் கண்ணாடி போட்டுட்டு எதையும் பார்க்க மாட்டான். அதுங்களா? இன்னும் சொல்ல போனா அந்த கண்ணே கிடையாது, கண் இல்லாமலே பார்க்கணும். எந்த கருவியும் இல்லாமல் பெறுகின்ற அறிவு தான் இயற்கை அறிவு. நம்ம அறிவெல்லாம் கருவி வச்சுக்கிட்டு இது வந்து இயற்கை அறிவு இல்லை, சார்பு அறிவு. இப்ப இயற்கை அறிவு. அந்த அறிவு எப்படி இருக்கும்? பேரறிவு. நாலாவது பேரறிவு.
இந்த முற்றறிவு.
ரெண்டும் ஒன்றுதான். முழுமையா இருக்கிறதா பேரறிவு, பேரறிவு. அடுத்தது பேராற்றல். அவனுடைய ஆற்றலுக்கு எல்லையே கிடையாது. அவன் எதை நினைத்தாலும் அவனால் செய்ய முடியும். பேராற்றல். அடுத்தது பெருங்கருணை. அவன மாதிரி கருணை உடைய ஒருவனை எங்கே எந்த தெய்வத்தையும் பார்க்க முடியாது. பெருங்கருணை, பேராறு. மாணிக்கவாசகர் பல இடங்களில் சொல்றார்.
பெருங்கருணை பேராரே.
ஆஹ் பெருங்கருணை பேராரே.
பெருங்கருணை பேராரே. பேராரே.
எத்தனை ஆச்சுங்க?
ஆறு. ஆறு.
ஆறாச்சு. இந்த ஆறு இருந்ததுன்னா இன்பம் தானா வரும் இல்லை, பேரின்பம்.
பேரானந்தம், பேரின்பம்,
பேரின்பம்.
ஏழாவது பேரின்பம். இந்த ஏழு இருக்குன்னு வச்சுங்க, அந்த ஆளு யாரை போய் சாரணும்? எதுக்காக சாரணும்? இப்ப உலகத்தில் இருக்கிறவங்க கட்சியை சாரணும் எதுக்காக? கஜானாவை காலி பண்றது. கட்சியில சேர்ந்தா கஜானா நம்ம கஜானாவை மாறிடும்.
முற்றறிவு உடையவன்.
சாரிக்கிறார். ஆனால் எல்லாமே இருக்குது, பேரறிவு இருக்குது, பேராற்றல் இருக்குது, பெருங்கருணை இருக்குது, பேரின்பம் இருக்குது. எதுக்கு போய் ஒரு ஆளு காரணம்? எனவே இறைவனுடைய எட்டாவது குணம் தன்மயத்தம், தன்னைத்தானே சார்ந்தது. தன்மயம்.
இந்த எட்டு குணங்களும் இறைவனுக்கு உண்டு. இறைவனை நாம பணிய பணிய பணிய, அவனை சார சார சார, அவனை வழிபாடு பண்ண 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 அந்த குணமெல்லாம் நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? வெளியே வரும். இந்த குணங்கள்லாம் வந்துருச்சுன்னா இதுக்கு மேல நமக்கு என்ன தேவை? பிறவி தேவையில்லை.
பிறவி தேவை.
இந்த குணம் வச்சுன்னா திருவடி தானா கிடைக்கும். இதுதான் திருவடி பேரு. திருவடி பேரு என்பது என் குணங்களை பெறுதல் தான், வேற ஒன்றும் இல்லை. அதைத்தான் அங்க சொல்கிறார், பணிவார் பிணி தீர்த்தருளி. பெருமான் எவ்வளவு கருணையோடு சேர யார் உண்மையாக பணிகிறார்களோ அவர்களுடைய பிணியினை, அவர்களுடைய பிறவியை அவன் தீர்த்து வைக்கிறான்.
கண்டிப்பா செய்யலாம்.
பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி. பழைய அடியார், கைலாயத்திலிருந்து வந்த சிவகணங்கள், பழைய அடியார்கள். அடியார்களாக இருந்த சிவகணங்களாக மாறி இருக்கிறார்கள். அவர்கள் தான் மறுபடியும் உனக்காக அடியார்களாக வந்தார்கள். அவர்கள் பழைய அடியார்கள். அவர்களுக்கு என்ன பண்ண? பாதம் கொடுத்தே. எந்த பாதத்தை? அணி ஆர் பாதம். அணின்னா அழகு, அறிவுதான் அழகு, கருணைதான் அழகு, இன்பம் தான் அழகு. அந்த அழகு பொருந்தி.